ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நம்ம பிள்ளைங்களுக்கு நிறைய பிரார்த்தனை என்னென்னா, குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, அது எப்படி தான் தீருதுன்னு தெரியல, மனசில் அமைதியே இல்லை, ஒரு நிதானமாக யாரும் பேச மாட்றாங்க. அன்பு அப்படிங்கிறது விலை கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு நிலைமை ஆகிப்போச்சு. குடும்பத்தில் ரொட்டீனாக ஒரு இயந்திர கதியில் போய்கிட்டு இருக்குது. ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, ஒரு நிதானமாக உட்கார்ந்து பேசுறது, அந்யோன்யமாக இருக்கிறது, அன்பாக நடந்துக்கிறது, இதெல்லாம் ரொம்ப காலமாகி போச்சு, ரொம்ப காலமாகி போச்சு. எல்லாமே கமர்ஷியல், எல்லாம் சுத்தமாக கமர்ஷியல் ஆகிப்போச்சு. குடும்பத்தில் கூட கமர்ஷியல் ஆகிப்போச்சு. எல்லாம் எதிரிகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போல்லாம் என்ன சொல்லுவாங்க, தொழில் செய்கிற இடத்துல எதிரி, வேலை செய்கிற இடத்துல எதிரி, காம்படிஷன், அதில் காம்படிஷன், நம்ம படிக்கிற இடத்துல எதிரி, இந்த மாதிரி போட்டி பொறாமை அதெல்லாம் வெளியில தான் இருந்தது. இப்போ காலம் போக போக குடும்பத்துக்குள்ளேயே போட்டி பொறாமை, ஒரே பொச்சரிப்பு, நிதானம் இல்லாமல் பேசுறது, அன்பு இல்லாமல் நடந்துக்கிறது. கணவனுக்கு மனைவி எதிரியாகவும் மனைவிக்கு கணவன் எதிரியாகவும் மாறிப்போன காலம். பணத்தை விடுங்க, இவ்வளோதான் பணம் சம்பாதிச்சாலும், எவ்வளோதான் ஷாப்பிங் போய் தேவையானதெல்லாம் கூட கூடையாக ருப்பி கொண்டு வீட்டுக்கு வந்தாலும் சரி, நகை கடைக்கு போயிட்டு நகை வாங்கினாலும் சரி, நகை ரேக்கில் தான் இருக்குது, முகத்தில் நகை இல்லை, உதட்டில் புன்னகை இல்லை. என்ன பண்ணுறது? அது காசு கொடுத்து வாங்க முடியுமா? ஒரு பவுனு காசு கொடுத்து வாங்கலாம், அது 40,000 நாள் வாங்கிடலாம். ஆனால் நாலு வார்த்தை, நாலு வார்த்தை நல்ல வார்த்தை, ஒரு புன்னகையா முடிவே இல்லை. கணவனுக்கு மனைவி மேலே கோபமாக இருக்குது. என்ன, நம்ம எவ்வளோதான் சம்பாதிச்சு கொண்டு வந்து கொட்டினாலும் இவளுக்கு ஒரு திருப்தியே இருக்க மாட்டேங்குது, எந்த வகையிலுமே திருப்தி அடைய மாட்டேங்கிறா. நான் என்னதான் பண்ணுறது? ஒரு ஆணாக இருந்து சம்பாதிக்க முடியும், குடும்பத்தை காப்பாற்ற முடியும், இதெல்லாம் செய்ய முடியும். ஆனால் ஏதாவது ஒன்று சொல்லி அதிருப்தி அதிருப்தி அதிருப்தி, அது ஒன்று தான் நிற்குது அவன் மனசில் அப்படின்னு ஆணும் பெண்ணுக்கு வந்து அன்புன்றது இந்த ஆள்கிட்ட கொஞ்சம் கூட இருக்காது போல தெரியுது. ஒரு நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்றது நினச்சி கூட பார்க்க மாட்டார் போல தெரியுது. காசு யார் யார் வேணும்? யாருக்கு காசு வேணும்?
காசு அன்பு வேணும், அன்பு இருக்கணும், நம்ம வீடு குடும்பம் நல்லபடியாக நடக்கணும், நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தரணுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். ஆனால் பாருங்க, அன்பு தானங்க பிரதானம். அன்பு இல்லாமல் இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நான் வாங்கி கொடுத்தேன் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாக்கா அது வாங்கி கொடுத்ததுல என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படின்னு பொண்டாட்டி கேட்குறா. இந்த குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை எல்லாம் தீரணும். இதுக்கெல்லாம் முக்கியமாக ஒரு மந்திரம். இந்த மாதிரி பிள்ளைங்க வீட்டில் யாரோ சூனியம் வச்சுட்டாங்க, இடுமருந்து வச்சுட்டாங்க, வயிற்றுல அவருக்கு ஏதோ மருந்து வச்சுட்டாங்க, அதை எடுக்கணும், அவளுக்கு ஏதோ மருந்து வச்சுட்டாங்க, அதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க படிக்கல, நம்ம சண்டை போட்டுக்கிட்டா அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை. என்ன பண்ணுறது இதை மாத்துறதுக்கு? கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லை. படுத்தா தூக்கம் வரல, மனசு சரியில்லைன்றதுனால ஆரோக்கியம் கெட்டு போச்சு, ஆரோக்கியம் இல்லாததுனால மருந்து வாங்க வேண்டியிருக்குது, மருந்து வாங்குறதுனால செலவு ஜாஸ்தி ஆகுது, செலவு ஜாஸ்தி ஆகிறதுனால புருஷன் பொண்டாட்டி திட்டுறதும், பொண்டாட்டி சம்பாரிச்சா புருஷனை திட்டுறதும் மாறி மாறி போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு படி மேலே போனோம்னாக்கா ரெண்டு பேருக்கும் சண்டை ஜாஸ்தி வந்துச்சுனாக்கா அந்த ஆண் என்ன செய்கிறாரு, குடிக்க போயிடுறாரு. குடிக்க போனோடனே அவருடைய இமேஜ் டேமேஜ் ஆகுது. இமேஜ் டேமேஜ் ஆனோடனே அந்த குடும்பத்துடைய இமேஜ் டேமேஜ் ஆகுது. அந்த பிள்ளைங்களுக்கு எதிர்க்க அந்த புருஷனுடைய, அந்த கணவருடைய, அந்த குடும்ப தலைவருடைய இமேஜ் சுத்தமாக டேமேஜ் ஆகுது. இந்த உள்ளுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறது அது அரசல் புரசலாக வெளியில் போனாக்கா ஒரு சின்ன ஊசி மட்டும்தான் நுழையறதுக்கு அந்த இடம் வேணும். அந்த அந்த இடம் கிடைச்சாலே போதும், அது ஊரே பரவி போடுது. அப்புறம் சொந்தக்காரங்க முழுச அது பேப்பரில் தினத்தந்தியில் போட்ட மாதிரியும் பெரிய இந்தியன் எக்ஸ்பிரஸில் இந்துவில் போட்ட மாதிரியும் பரவுது. பரவி பரவி அந்த வீட்டினுடைய அசிங்கம் மானம் எல்லாம் பறக்குது, காற்றுல பறக்குது. என்ன பண்ணுறது? என்ன பண்ணால் இந்த அமைதி நமக்கு கிடைக்கும்? எத்தனையோ குடும்பம் குலதெய்வ கோயிலுக்கு போயாச்சு, பெருமாள் கோயிலுக்கு போயாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு, சரியா இல்லை. பத்தாக்குறைக்கு இந்த பணம் பிரச்சனையில் எவ்வளோ பண பிரச்சனை இருக்கும். சரி, இந்த சாங்கியம் செஞ்சுட்டா சரியாக போயிடும், அன்பாக இருந்துருவார். இந்த சாங்கியம் செஞ்சால் அவள் அன்பாயிடுவா, மாறிடுவா, குணம் மாறுவா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி அதுக்கு ஒரு 5000 ரூபாய், இதுக்கு ஒரு 10,000 ரூபாய், இந்த மந்திரக்காரங்க கிட்ட போயிட்டு இதுக்கு ஒரு 20,000 ரூபாய் இப்படின்னு மாற்றி மாற்றி போயிட்டு பணத்தை தான் இழந்தோமே தவிர அன்பு கிடைக்கல, ஒரு அமைதின்றது நிலவில்லை அந்த வீட்டில். அப்படிங்கிறவங்களுக்கு தான், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான சாய் சொந்தங்கள் பயன் பெற்றிருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான சாய் சொந்தங்கள், பாபாவுடைய பந்தங்கள் உலகத்தில் இருக்கிற எத்தனையோ நாடுகளில் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மந்திரம் அவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரம்.
மனசுல கணவன் அன்பு காட்டலை, மனைவி பிரியமா இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு, நம்ம மகன் சொல் பேச்சு கேட்கல அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் இந்த மந்திரம். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர, மன அமைதி பெற, வீட்டிலே அன்பு நிலவ, அமைதி தவழ இந்த மந்திரத்தை சொல்லுவோம். இப்ப நான் மந்திரத்தை சொல்றேன். சாயப்பாவுடைய மந்திரம், எங்கேயுமே கிடைக்காத மந்திரம் இந்த மந்திரம். இப்ப மந்திரத்தை சொல்றேன், இதை வரி வடிவாகவும் தரேன். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய பிரேம பிரதாய பிரியாய பிரீதிவர்த்தனாய சம்சய ஹிருதய தௌர்பல்ய பாவகர்ம வாசனா க்ஷயகராய ஹிருதய கிரந்தி பேதகாய அனந்த கல்யாண குணாய மம சகல குடும்ப தோஷம் நிவாரய நிவாரய குடும்ப ஐக்கியம் வர்தய வர்தய மனசாந்தி குரு குரு ஹும்பட் ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இன்னும் ஒரு தடவை சொல்றேன். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய பிரேம பிரதாய பிரியாய பிரீதிவர்தனாய சம்சய ஹிருதய தௌர்பல்ய பாபகர்ம வாசனா க்ஷயகராய ஹிருதய கிரந்தி பேதகாய அனந்த கல்யாண குணாய மம சகல குடும்ப தோஷம் நிவாரய நிவாரய குடும்ப ஐக்கியம் வர்தய வர்தய மனசாந்தி குரு குரு ஹும்பட் ஸ்வாஹா. இது மந்திரம். இன்னும் கூட நான் ஒரு தடவை சொல்றேன். சொல்லும்போது இந்த டிசைன்ல இல்லை, இந்த இசையில் இல்லை, இந்த மெத்தடில் இல்லை, உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிக்குதோ அந்த மெத்தடில் இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய பிரேம பிரதாய பிரியாய பிரீதிவர்த்தனாய சம்சய ஹிருதய தௌர்பல்ய பாபகர்ம வாசனா ஜெயகராய ஹிருதய கிரந்தி பேதகாய அனந்த கல்யாண குணாய மம சகல குடும்ப தோஷம் நிவாரய நிவாரய குடும்ப ஐக்கியம் வர்த்தய வர்த்தய மனசாந்தி குரு குரு ஹும்பட் ஸ்வாஹா. இதுதான் மந்திரத்தை சொல்லியிருக்கேன், வரி வடிவமாக சொல்லியிருக்கேன். நீங்கள் மந்திரம் படிக்கிற மாதிரி படிச்சுக்கலாம், சரியா? இதை நான் வரி வடிவத்திலையும் நான் அனுப்புகிறேன். அதை படித்து பைஹார்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் நன்னா சொல்லுங்க. நன்னா சொல்லி உங்களுடைய குடும்பத்தில் நல்ல சுபிக்ஷத்தோட, அன்போட, ஆதரவோட, மகிழ்ச்சியோட, உயர்வோட நீங்கள்லாம் வாழணும்னு சொல்லிட்டு உங்களை மனசார வாழ்த்துறேன். சாயப்பா கிட்ட உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதெல்லாம் எங்கேயும் போக வேண்டாம். இந்த மந்திரத்தை சொன்னாலே உங்களுக்கு சுபிக்ஷம் கிடைச்சிடும். அங்கே அலையிறது, இங்கே அலையிறது, காசை போயிட்டு தண்டத்துக்கு செலவு பண்ணுறது, டைம் வேஸ்ட் பண்ணுறது, எனர்ஜி வேஸ்ட் பண்ணுறது, மணி வேஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் இல்லாமல் நீ அதை பண்ணிட்டு வந்த, புருஷனுக்கு வந்து பொண்டாட்டி செய்கிறது பிடிக்காது, பொண்டாட்டிக்கு புருஷன் செய்கிறது பிடிக்காது, இப்படியே போயிட்டு இருக்கும். இதெல்லாம் என்ன ஆகிறது? இதுக்கெல்லாம் ஒரு முடிவு தான் இந்த மந்திரம். இது சொல்லுங்க. இது எப்படி சொல்லணும்னா, ஒரு நாளைக்கு மந்திரம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு ஒரு 9 தடவை, ஒரு 9 டைம்ஸ் சொல்லுங்க போதும். அப்பா கிட்ட போயிட்டு நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ, நம்ம என்ன சாப்பிட்றோமோ அந்த சமையல் என்ன பண்ணுறோமோ, எக்ஸப்ட் நான்வெஜ், முட்டை கிட்ட எதுவும் இல்லாமல் நான்வெஜ் இல்லாத என்ன பதார்த்தம் நம்ம பண்ணியிருக்கிறோமோ அதை கொண்டு போயிட்டு சுட சுட அப்பா கிட்ட வச்சு, அப்பா இதை சாப்பிடுங்க, உங்களுக்கு நான் நெய்வேத்தியம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இதை வச்சுட்டு வியாழக்கிழமைகளில் மட்டும் சொல்லுங்க. வியாழக்கிழமைகளில் மட்டும் அவருக்கு அபிஷேகம் பண்ணி ஒரு விளக்கு வச்சு, விளக்கு போட்டு திரி போட்டு நெய் விளக்கு ஏற்றிட்டு அப்பா கிட்ட முன்னாடி நின்று இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சொல்லி, அப்பா மனமுருகி, அப்பா அப்பப்பா எனக்கு வீட்டில் இந்த மாதிரி இந்த பிரச்சனை இருக்குது, மனசில் அமைதி இல்லை, குடும்பத்தில் இந்த மாதிரி சௌகரியம் இல்லை, பண பிரச்சனை இருக்குது, மன பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி சந்தேகங்கள் இருக்குது, இந்த சந்தேகம்லாம் நிவர்த்தி அடையணும், சந்தோஷம் எங்களுக்கு கிடைக்கணும், இப்படி என்ன வேணுமோ குடும்பத்தில் என்ன தேவையாக இருக்குதோ அந்த தேவையை சொல்லி அந்த தேவையை நிறைவேற்றி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பாட்ட சொல்லி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. 9 தடவை சொல்லுங்க. அப்புறம் கொண்டு போயிட்டு அந்த அப்பாவுக்கு வச்ச அந்த படைச்ச அந்த பிரசாதத்தை எடுத்து போயிட்டு காக்காய்க்கோ, அல்லது உங்களுக்கு என்ன வெளிநாட்டில் காக்கா இல்லை, எங்கள் நாட்டில் காக்கா இல்லைன்னு சொன்னாக்கா காக்கா இல்லாத இடத்துல நாய்க்கு வைக்கலாம், பூனைக்கு வைக்கலாம், ஏதாவது ஒரு ஜந்துக்கு வைக்கலாம், ஏதாவது பிராணிக்கு வைக்கலாம், அல்லது அதுக்கு ஏதோ ஒரு பூச்சினம், எறும்பு என்ன உங்கள் கண்ணில் படுதோ அதுக்கு வச்சு அந்த உயிரினத்தை சாப்பிட வைக்கலாம், அதனுடைய பசியை போக்க வைக்கலாம், அதை சந்தோஷப்படுத்தலாம். அப்போ நமக்கு சந்தோஷம் கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மகிமையா மகிமையா உயர்வா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு நான் உங்களை வாழ்த்துறேன். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம்.